இப்போ நம்ம வந்து அப்பா அம்மா செஞ்ச பாவம் மூணு பாவமும் இருக்கு.
ஆ ம்.
மூணு பாவமும் அந்த பாதையில நம்ம போயிட்டு இருக்கும்போது நமக்கு நம்பிக்கையோட செய்யும் போது அந்த பாவங்கள் எல்லாம் அழிஞ்சு கரைஞ்சி கடவுளை அடைய முடியுமா?
அதாவது அந்த மூணு பாவத்தை கலக்க தான் இந்த உடல்.
இந்த பாடம்
இந்த உடல் வந்து நீ செஞ்ச பாவமும் உங்க அப்பா அம்மா செஞ்சது தான் இந்த வீடு. இந்த வீடு யாருது?
அப்பா அம்மா இடையில வந்து
அப்பா அம்மா செஞ்ச வீடு. அப்போ நீ ஒரு வாடகை வீட்டுக்கு போனா வாடகை காசு தரமா தரக்கூடாதா? அந்த வீட்டுக்கு தான் நீ வாடகை மாட்டா உங்க பாவத்தை சொல்லி தரீங்க. அதை நீங்க செய்ய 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 நீங்க யோகா பயிற்சி செய்ய செய்ய அந்த எல்லா வினையும் கழியும்.
சரி சரி சரி
எல்லா வேலையும் கழிஞ்சதால இங்க இதில் வந்து மேல் மேலே போகலாம். இதில் பயிற்சி பண்ண வேண்டியதுதான் சாமி உன் கடமை.
சரிங்க சார்.
மற்றதெல்லாம் இறைவன் பார்த்துக்குவான். அந்த பாவமோ கர்மாவோ ஏதோ ஒன்று கழியணும்னா நாம் பயிற்சி நல்லா பண்ணும்போது தானாக எல்லாமே கழியும். காசு பணம்லாம் தேவையில்லை. காசு பணம் கூட தூக்கி தானம் தர்மம் பண்ணி சேர்த்திக்குவோம். காசு பணம் இல்லாத என்ன பண்ணுவோம்?
ஒன்றும் செய்ய முடியாது.
ம். அது.